ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு பதிவு என்னென்னா பஞ்சமி. இன்றைக்கி முழுசாக வந்து பஞ்சமி இருக்குது. பஞ்சமி டைமிங் வந்து எப்போ வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நேற்றே பதிவுலேயே நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்க்காதவங்க நேற்று வீடியோ போய் பாருங்கள், அதில் எல்லா டீட்டெயிலும் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இன்றைக்கி நாள் முழுக்க வந்து பஞ்சமி இருக்குது. இப்போ இந்த நாளில் பூஜைகள் கட்டுப்பாடுகள் எதுவுமே இல்லாமல் ரூல்ஸ் இல்லாமல் செய்கிற மெத்தடுகள் வழக்கமாக கேட்குறவங்க இருப்பீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ எந்த கட்டுப்பாடுகளுமே இல்லாமல் இதை நீங்கள் செய்யணும். நேற்று போட்ட பதிவு வந்துட்டு கண்டிப்பாக ரூல் இருக்குது அதுக்கு. அது வந்து நீங்கள் பண்ணுறீங்கனாலே ரூல் ஃபாலோ பண்ணணும். நான்வெஜ் சாப்பிடாம பீரியட்ஸ் இல்லாமல் வந்து செய்யணும். பட் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற அந்த விஷயத்துக்கு எந்த ரூல்ஸுமே இல்லை. சொல்லப்போனால் உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் கண்டிப்பாக உடனே நடக்கணும், அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இது வந்துட்டு உங்களுக்கு நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். எந்த மாதிரி டைமிங்லலாம் வைக்கலாம், எந்த மாதிரி நாளில் வைக்கணும், இது எப்படி வைக்கணும், என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி ஒரு சிஸ்டர் வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட பொண்ணு முருகனோட டிராயிங் வந்து வரைஞ்சிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு பிக்சரில் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ தத்ரூபமாக அந்த உதடு வாய் அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. murugan ஒரு குழந்தையே அழகாக இருக்காங்க. இது அவங்க பொண்ணு வரைஞ்ச டிராயிங்காக. என் பொண்ணு வந்து வரைஞ்சிருக்கா சிஸ்டர், எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட கேட்டு அனுப்புனாங்க. எல்லாத்துக்கும் காமிங்க அப்படின்னு அனுப்பியிருந்தாங்க. அந்த பொண்ணோட பேர் ஆரல்யா. அவங்க வரைஞ்ச டிராயிங் இது. உங்களுக்கு இந்த குட்டி murugan பிடிச்சிருக்கா, எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற பதிவுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழம் ஒன்றே ஒன்று வேணுங்க. அதே போல் பச்சை கலர் பென்னு, பச்சை இல்லைன்னா சிவப்பு நிற பென்னு, இது ரெண்டில் ஏதோ ஒன்று. இது ரெண்டு மட்டும்தான் நம்ம செய்ய போகிற விஷயத்துக்கு தேவையானது. இது வந்துட்டு கரெக்டான ஒரு டைமிங் வந்து எடுத்துக்கணும். நார்மலாக நம்ம இந்த விஷயத்த செய்ய போகிறோம் அப்படின்னா இன்றைக்கி பஞ்சமி அப்படிங்கிறனால பஞ்சமி முடியறக்குள்ளே இந்த விஷயத்த நீங்கள் செய்யணும். மற்ற நாட்கள் இதை நீங்கள் செய்ய போகிறீங்க. வீடியோ பார்க்குறவங்க இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டாங்க, வேறு ஏதாவது ஒரு நாளில் செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாம். அமாவாசை அன்னைக்கு செய்யுங்க, பௌர்ணமி அன்னைக்கு செய்யுங்க, பஞ்சமியில் செய்யுங்க, தேய்பிறை அஷ்டமியில் செய்யுங்க. இந்த 4 நாட்கள் வந்து கணக்கு வச்சுக்கோங்க. இந்த வழிபாட்டுக்கு இந்த 4 நாட்கள் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நாட்கள்லாம் வரும்போது அந்த திதி முடியறக்குள்ளே, அமாவாசைனா அமாவாசை திதி முடியறக்குள்ளே, பௌர்ணமினா பௌர்ணமி திதி முடியறக்குள்ளே, பஞ்சமியா பஞ்சமி திதி முடியறக்குள்ளே, இப்படி அந்த திதிகள் முடியறக்குள்ளே இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கனாலே போதும். என்ன பண்ணணும்னா, அதாவது பீஜமந்திர எழுத்துக்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சில பீஜமந்திர எழுத்துக்களுக்கு ரூல்ஸ் கிடையாது, சிலதுக்கெல்லாம் ரூல்ஸ் இருக்குது. இந்த எழுத்துக்கு வந்து ரூல்ஸ் கிடையாது. இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, அங் எம் 579, இந்த எழுத்தையும் இந்த எண்ணையும் ரெண்டையும் சேர்த்து எலுமிச்சம்பழத்தில் நீங்கள் எழுதி வைக்கணும். பஞ்சமி முடியறதுக்குள்ளே பண்ணுங்க. சப்போஸ் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே இதை நீங்கள் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு என்ன பண்ணணுன்னா, கல்லுப்பு இருக்கு இல்லையா, உங்கள் வீட்டில் கல்லுப்பு வச்சுருப்பீங்க, அதை வந்து ஒரு கண்ணாடி பவுலில் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் கண்ணாடி பவுல் இருக்குன்னா அந்த கண்ணாடி பவுல் ஃபுல்லாக நிறச்சி அந்த கல்லுப்பை எடுத்துகிட்டு அந்த கல்லுப்பு மேலே இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுருங்க. எங்கே வைக்கணும்னா உங்கள் வீட்டு பெட்ரூம்லேயோ இல்லது உங்கள் வீட்டோட 4 கார்னரில் ஏதோ ஒரு மூலையில், ஹாலில் ஏதோ ஒரு மூலையில் வைக்கலாம். ஷெல்ஃப் இருக்குன்னா ஷெல்ஃபில் ஏதோ ஒரு மூலையில் வைக்கலாம். இப்படி எந்த இடத்துல வேணாலும் இந்த பொருளை கொண்டே வச்சிடலாம். கண்ணாடி பவுலாக இருந்தால் ரொம்ப நல்லது. சப்போஸ் கண்ணாடி பவுல் இல்லை அப்படின்னா பீங்கான் பவுலோ இல்லை வேறு ஏதாவது சில்வர் பாத்திரம் இருந்தால் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி பவுலில் நீங்கள் கல்லுப்பு வைக்க பாருங்கள். இந்த முறைக்கு இப்படியெல்லாம் செய்யும் போது நல்ல பவர் கொடுக்கும் அப்படிங்கிற சில ப்ரொசீஜர் இருக்கனால தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன். இல்லாதவங்க நான் சொன்ன மாதிரி பயன்படுத்திக்கோங்க, இருக்கிறவங்க நான் சொன்னதையே பயன்படுத்துங்க. இப்படி கல்லுப்பு வச்சு அது மேலே அந்த எழுத்துக்களை எழுதி எலுமிச்சம்பழத்தை அது மேலே அப்படியே வச்சுருங்க. நீங்கள் இந்த எலுமிச்சம்பழத்தை ஃபஸ்ட்டே கையில் எடுத்து வச்சு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நல்லா மனசார உங்களுக்கு எந்த பிரார்த்தனை இருக்கோ அது நல்லா வேண்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு அது நல்லா நடந்துடும், சக்ஸஸ் ஆகிடும். எந்த ஒரு விஷயம் நீங்கள் பண்ணுறனாலும் கான்ஃபிடென்ட்டோட அது நடக்குங்கிற நம்பிக்கையோட ஃபஸ்ட்டு பண்ணணும். அதனால் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி பதிவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. அது போலவே அந்த க்ரீன் கலர் பெண்ணோ அல்லது ரெட் கலர் பெண்ணோ அதை நீங்கள் எழுதும் போதுமே மனசார எந்த விஷயத்துக்கு நீங்கள் பண்ண போகிறீங்களோ அது கண்டிப்பாக எனக்கு வராகியனை நடத்தி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு அந்த பேனாவை வச்சு நம்ம எழுதணும். கல்லுப்பு எடுத்து அந்த பவுலில் போடும்போதும் சேம் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் நடந்துடும் அப்படிங்கிறத நினச்சிட்டு அந்த கல்லுப்பை எடுத்து போடணும். இது இல்லாமல் இன்னொரு விஷயம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இன்றைக்கி நாள் முழுக்க உங்களோட விஷயம் நடக்கணும்னு சொல்லி தான் நீங்கள் அதை எழுதி வச்சுருப்பீங்க. அந்த விஷயம் சீக்கிரம் நடக்கணும்னா அந்த 4 எழுத்து அந்த பீஜ மந்திரம் அங் யம், இந்த 2 வார்த்தைகள் இருக்குல்ல, இரண்டு ரெண்டு வார்த்தையாக கொடுத்துருக்கோம், 4 எழுத்து மொத்தம் இருக்குது. இந்த 4 எழுத்துக்களையும் சொல்லிகிட்டே இருங்க. அங் யம் அங் எம்ங்கிறது சொல்லிகிட்டே இருக்கணும். உங்கள் விஷயம் நடக்கிற வரை நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்படி வச்ச இந்த எலுமிச்சம்பழம் கல்லுப்பெல்லாம் எத்தனை நாளைக்கு நம்ம வீட்டில் வைக்கிறது அப்படிங்கிறது இருக்கும். இதோட பவர் என்னென்னா, இந்த கனி காஞ்சு போகிறக்குள்ள உங்களுக்கு ஒரு விடை அப்படிங்கிறது தெரிஞ்சிருமா. இந்த எலுமிச்சம்பழம் காயறக்குள்ளே ஒன்றா காயும், இல்லைன்னா அழுகி போகும். இது ரெண்டில் ஏதோ ஒன்று தான் நடக்கும். எதுக்காகனா காஞ்சு போனாலும் சரி அழுகி போனாலும் சரி நம்ம கேட்குற விஷயம் நடந்துடும். வீட்டுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை இது நடக்கிறதுக்கு தடைகள் இருக்குன்னா அதை அப்படியே உறிஞ்சி எடுத்துரும் இந்த கனி. ஸோ அதனால் நீங்கள் பயப்படவெல்லாம் வேண்டாம். இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் கவலைப்படவெல்லாம் வேணவே வேணாம். இதை கனி காயறக்குள்ளே உங்களுக்கு ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது காமிக்கும். அப்படிங்கிறனால நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை வாட்டி இந்த வார்த்தைகளை சொல்ல முடியுமோ சொல்லிகிட்டே இருங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. வாய்ஸ் வந்து இன்னுமே ஒரு மாதிரி தான் இருக்குது. இந்த பனிக்கு அது ஆட்டோமேட்டிக்காக வாய்ஸ் வந்து ஒரு மாதிரி த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுதுங்க. அதனால தான் என்னோடய வாய்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா சில சிஸ்டர்ஸ் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தீங்க, என்னக்கா இன்னுமே சரியாகலையா, ஏன் வாய்ஸ்லாம் ஒரு மாதிரி கரக்கரன்னு இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டிங்க. அது இந்த பனிக்கு ஆட்டோமேட்டிக்காகவே வாய்ஸ் இப்படி ஆயிடுது, தானாக ஆகுது. நான் என்ன பண்ண முடியும்? அதனால தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எப்போவுமே ஒரு விஷயங்க, பீஜ மந்திர சொற்களை நம்ம பயன்படுத்த போகிறோன்னா சும்மா அதை எழுதி வச்சா மட்டும் போதும் அப்படிங்கிறது நீங்கள் நினச்சிக்காதீங்க. பீஜ மந்திர சொற்களை பொறுத்த மட்டும் நம்ம சொல்ல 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 அதோட சக்தி கூடிகிட்டே இருக்கும். சொல்ல சொல்ல பவர் காமிக்கும். அதனால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ, மனசுக்குள்ளே சொன்னாலும் சரி, இல்லை வாய் விட்டு சொன்னாலும் சரி, சொல்லிகிட்டே இருங்க. இந்த வார்த்தைகளை நீங்கள் எழுதி கூட வைக்கலாங்க. ஒரு நோட் எடுத்து உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோ, ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்னு நினச்சி எழுதி கூட வைக்கலாம். கூடவே அந்த நம்பர், காரியசித்தி நம்பர், அது அந்த நம்பரையும் நம்ம சேர்த்துருக்கோம். அதனால் சீக்கிரம் அந்த விஷயம் வந்து நடக்கும். இதெல்லாம் ஒரே தடவையில் ரிசல்ட்டு காமிக்கக்கூடிய பவர் இருக்கனால எமர்ஜென்சி சுச்சுவேஷன் இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு எந்த அவசர தேவையாக இருந்தாலும் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் நான் சொன்ன கிழமையில முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்த பாருங்கள். அப்படி நீங்கள் செய்யும் போது நல்லா உங்களுக்கு ரிசல்ட்டு காமிக்கும். இந்த சொற்களை சொல்லிகிட்டே இருங்க, அது மட்டும் மறந்துடாதீங்க, சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம் கூட இருக்குது. நீங்கள் கோவிலுக்கு போவீங்க, பஞ்சமிக்கு நான் கரெக்டாக கோயிலுக்கு போயிடுவேன் அப்படிங்கிற பழக்கம் இருக்குன்னா நீங்கள் எலுமிச்சம்பழத்தை கோயிலுக்கு கொண்டு போங்க. கோயிலுக்கு கொண்டு போய் அம்மன் பாதத்தில் வச்சு வாங்கிக்கோங்க. VarahiAmman பாதத்தில் வச்சு கொடுக்க சொல்லி எடுத்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு கோயிலே உட்காந்து பேனாவில் வந்து எழுதி வச்சுருங்க. அந்த பீஜ மந்திர சொற்கள் இருக்கு இல்லையா, அந்த நம்பரோட சேர்த்து கோயிலே உட்காந்து எழுதுங்க. எழுதிட்டு அந்த கனியை கொண்டு வந்து வீட்டில் அந்த கல்லுப்பு மேலே அப்படியே வச்சுருங்க. இப்படி கூட நீங்கள் செய்யலாம். அம்மன் பாதத்தில் வச்சு வாங்கிட்டு வந்து நீங்கள் செய்யும் போது அது சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு தெரியும், வராகி மேலே படுற எந்த ஒரு பொருள்னாலும் அப்படியே அதில் ஒரு மேக்னெட் மாதிரி அதில் ஒரு பவர் இருக்கும். மந்திரம் போட்டது போல் வேலை செய்யும். அவங்க மேலே படுற அத்தனை பொருளும் ஒரு சக்தி வாய்ந்தது. அதனால் நீங்கள் வராகி பாதத்தில் வச்சு அம்மாவோட கையிலையோ கால்லையோ வச்சு வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்து நீங்கள் எழுதுனா கூட நல்லா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இதெல்லாம் சின்ன சின்ன ட்ரிக்கு தான், சரிங்களா? சாதாரண சின்ன சின்ன விஷயங்கள் தான். சென்டிமெண்ட்டாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்கன்னா அப்படி கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள், சீக்கிரமாக வந்து நடக்கும். இந்த கனியை நீங்கள் என்ன பண்ணுங்கள், அது காயிற வரைக்கும் வீட்டில் வச்சுக்கலாம். காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க, சரிங்களா? நல்லா காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து ஒரு கால் படாத இடத்துல வீசிடுங்க. அந்த கல்லுப்பை வந்து தண்ணியில் கரைச்சி விட்டுருங்க, சரிங்களா? அவ்வளோதான், வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். இது மட்டும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.